எனக்கு இருக்க கோவமே அண்ணன் மேல, சீமான் மேல எனக்கு அவ்வளவு கோவம். இந்த மக்களை கண்டுக்கவே கூடாது. சென்னையில போய் பாருங்க, எந்தெந்த ஊர்ல எல்லாம் வெள்ளத்துல மிதக்கிறானோ அந்த ஊர் கவுன்சிலர் திமுக காரன், அந்த ஊர் கவுன்சிலர் அதிமுக காரன், அந்த ஊர் எம்எல்ஏ திமுக, அந்த ஊர் எம்எல்ஏ அதிமுக. இனிமேல் செத்தாலும் திமுக அதிமுக ஓட்டு போடக்கூடாதுன்னு ஏன் இந்த மக்கள் வைராக்கியப்பட மாட்டேன்?
நாம் தமிழர் கட்சி கொள்கை பரப்பு செயலாளர் நத்தம் சிவசங்கர் அவர்கள் நேர்காணலில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மீது கோபித்துக் கொண்ட நிகழ்வானது பேசும் பொருளாக மாறியுள்ளது. அதாவது சென்னையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆளுங்கட்சியான திமுகவினர் உதவி செய்யாத போதும் மக்களுக்காக களத்தில் இறங்கி அண்ணன் சீமான் அவர்கள் அனைத்து உதவிகளும் செய்துள்ளார். இந்த மக்கள் இவ்வளவு பட்டும் திருந்தவில்லை, எதற்காக அண்ணன் மட்டும் அவர்களுக்காக முதல் ஆளாக நிற்க வேண்டும் என்று ஆவேசமாக நத்தம் சிவசங்கர் அவர்கள் பேசியுள்ளார். தொடர்ந்து பேசியவர், தென் மாவட்டங்களில் அண்மையில் கனமழை வெளுத்து வாங்கியதில் தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தது. முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பிரெட், பால், பிஸ்கட், மெழுகுவர்த்தி, பாய், பெட்ஷீட் என்று எதுவுமே இல்லை. ஆளுங்கட்சியினர் பாதிக்கப்பட்ட மக்களை கண்டு கொள்ளாமல் இருந்த சூழ்நிலையில் சமூக ஆர்வலர்களும் அண்ணன் சீமான் போன்றோருமே முழு பொருட்களையும் கொடுத்து மக்களுக்கு அனைத்து உதவிகளையும் செய்து வந்தனர். நாம் தமிழர் கட்சியினர் நிவாரணப் பொருட்களை கொண்டு சென்ற போது கூட டோல்கேட்டில் நிற்க வைத்து வரி கட்ட வைத்தார்கள் என்று கடுமையாக சாடியுள்ளார் சிவசங்கர். மேலும் பாதிக்கப்பட்ட பகுதியில் உள்ள எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள், நிர்வாகிகள் என யாருக்குமே பாதிப்புகள் தெரியவில்லையா என்றும் மக்கள்தான் யோசிக்க வேண்டும், தங்களுக்கு ஆபத்தில் யார் உதவிக்கு வந்து நின்றது என்றும், அரசு என்ன உதவி செய்தது, அதிகாரிகள் கடமைகளை சரியாக செய்தார்களா, திமுக நிர்வாகிகள், கவுன்சிலர்கள் உதவி செய்ய வந்தார்களா என்று மக்கள்தான் சரியாக சிந்தித்து முடிவுகளை எடுக்க வேண்டும் என்று தனது கருத்தை தெரிவித்துள்ளார். சென்னையிலும் சரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களிலும் சரி, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை முழுமையாக கொண்டு சென்று ஒவ்வொருவருக்கும் பக்கபலமாக நின்று உதவி செய்த நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு மக்கள் தங்கள் நன்றிகளை தெரிவித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.